கொண்டிருக்கிறார்கள். நாட்டு நெல் ரகங்கள் அங்கே பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. சேலம் சன்னா, கருப்பு கவுனி, துளச்சோடா, பிச்சைவாரி, இலுப்பை பூ சம்பா, நிமை, செங்குருவை போன்ற நாட்டு நெல் ரகங்கள் வேளாண்மை உழவர் நலத்துறை காட்சியரங்கில் காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை துறை சார்பாக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியரங்கில் உள்ள பொருட்களை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சி அரங்கில் கனி சிற்பங்கள் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை மற்றும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சி அரங்கை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சமுதாய வளைகாப்பு விழா, அங்கன்வாடி மையம் போன்ற காட்சி படங்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க திட்டமான காலை உணவு திட்டத்தில் வழங்கப்படக்கூடிய உணவு வகைகள் அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியரங்கை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளிக்கல்வித்துறையில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் எண்ணும் எழுத்தும், வானவில் மன்றம், இல்லம் தேடி கல்வி போன்ற தகவல்கள் அங்கே காட்சிக்காக அமைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக கூட்டுறவுத்துறை மூலம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியரங்கை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் மருந்தகம் அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. பொது மருந்துகள் இருபத்தி ஐந்து சதவீத தள்ளுபடி விலையில் முதல்வர் மருந்தகத்தில் விற்பனை செய்ய முதல்வர் மருந்தகத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதற்கான காட்சியரங்கை பார்வையிட்டுவிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியரங்கை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
மீனவர்களுக்காக வழங்கப்படும் தொலைத்தொடர்பு சாதனங்கள், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஏற்றுமதி செய்யப்படும் மீன் வகைகள், இறால், நண்டு, கணவாய் வகைகள், மீனவர்களால் வளர்க்கப்படும் இறால் இனங்கள், மீன் இனங்கள் போன்றவை அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியரங்கை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாகப்பட்டினம் மாவட்ட மீனவர்களால் உற்பத்தி செய்யப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட மீன் உணவுப் பொருட்களும் அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் மீன் வகைகளும் அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியரங்கை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியரங்கை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள், கிராம செயலகம், கலைஞர் கனவு இல்லம், மண்புழு உரம் தயாரிப்பு கூடம், ஆரம்ப சுகாதார நிலையம், சமுதாய சுகாதார வளாகம், நூலகம், நியாய விலை கடை போன்றவைகள் அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சியரங்கை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக கலைஞர் கனவு இல்லம், மண்புழு உரம் தயாரிப்பு கூடம், ஆரம்ப சுகாதார நிலையம், சமுதாய சுகாதார வளாகம், நூலகம், நியாய விலை கடை போன்றவை குறித்து எடுத்துரைக்கப்படுகிறது. அடுத்ததாக மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருட்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மகளிர் சுய உதவி குழுவினர் தயாரித்த பொருட்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த அரங்கில் இயற்கை காய்கறிகள், சிறுதானிய பொருட்கள், தேன் போன்றவை அங்கே காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கின்றார்கள்.
மாற்றுத்திறனாளிகள் அதிகாரம் பெற உள்ளாட்சி மன்றங்களில் நியமன முறை பிரதிநிதித்துவம் வழங்கிய மக்களின் முதல்வர் மறுமலர்ச்சி நாயகர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் வழங்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டரை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து செவித்திறன் மற்றும் பார்வைத்திறன் பாதிக்கப்பட்டோருக்கான திறன் பேசியை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். மேலும் மாற்றுத்திறனாளி திருமண உதவி திட்டம் எட்டு கிராம் தங்க நாணயத்தையும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்திய திருநாட்டில் தாய் தமிழ்நாடு பள்ளி கல்வியில் பாராட்டப்படும் மாநிலம், உயர்கல்வியில் முதலிடத்திற்கு உயர்ந்த மாநிலம், மருத்துவ சேவையில் மகத்தான மாநிலம், மகளிர் முன்னேற்றத்தில் மறுமலர்ச்சி கண்ட மாநிலம், தொழில் வளர்ச்சியில் முன்னணி மாநிலம் என அத்தனை துறைகளிலும் தமிழ்நாட்டை சாதனைகள் மேல் சாதனைகள் படைக்க வைக்கும் இந்தியாவின் தலை சிறந்த முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலிக்கு மத்தியில் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களையும் விருந்தினர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்கள். சமூக நீதியே சமநீதி என்று சொல்லி கோட்டையில் நிறைவேற்றப்படும் திட்டங்களை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் விருந்தினர்களுக்கு இப்போது மரியாதை செய்யப்படுகிறது. நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நாகப்பட்டினம் மாவட்ட வருவாய் அலுவலர்களும் மேடையில் அமர்ந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் விருந்தினர்களுக்கும் மரியாதை செய்வார்கள்.
நன்றி. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் எண்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூற்று ஆறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக நூற்று நாற்பது கோடி மதிப்பீட்டில் முப்பத்து ஐந்து முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அறுநூத்தி எண்பத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. எண்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. ஐம்பத்தஞ்சு மருத்துவ கட்டமைப்பு செய்து தரப்பட்டிருக்கு. இதெல்லாம் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் என்றால், செயல்படுத்தப்பட இருக்கக்கூடிய திட்டங்களை சொல்லணும்னா நாகப்பட்டினத்துல புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட இருக்கு. நெடுஞ்சாலைத்துறையில நூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் சாலை பணிகள் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டு தொகையில மேற்கொள்ளப்பட்டு வருது. நான்கு பேரூராட்சிகள் மற்றும் ஆறு ஊராட்சி ஒன்றியங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில கூட்டு குடிநீர் திட்டம் நடைபெற்று வருது. வேதாரண்யம் ஔவையார் விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் திருப்பணிகளை பதிமூணு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல தொடங்க போறோம். வேதாரண்யம் அரசு மருத்துவமனை இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்பட்டு அது பணி நடைபெற்று வருது. ஆற்காட்டு துறையில நூற்றி ஐம்பது கோடி ரூபாயிலும் வெள்ளப்பள்ளத்துல நூறு கோடி ரூபாயில புதிய மீன்பிடி துறைமுகம் அமைக்கக்கூடிய பணிகள் நடந்துட்டு வருது. சாமந்தான் பேட்டையில சிறிய மீன்பிடி துறைமுகம் அமைப்பதற்கான திட்ட மதிப்பீடு ஒன்றிய அரசினுடைய ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டிருக்கு. நாகை மாவட்டத்துக்கு மட்டுமே இவ்வளவு திட்டங்கள் செஞ்சு தரப்பட்டிருக்குன்னா தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு திட்டங்கள் செய்யப்பட்டிருக்குன்னு தயவு செஞ்சு எண்ணி பாருங்க. அடுத்து நம்ம திராவிட மாடல் அரசோட முத்திரை திட்டங்கள், அதுல இந்த நாகை மாவட்டத்துல மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் பயனடைஞ்ச பயனாளிகளுடைய எண்ணிக்கை மட்டும் சொல்றேன். ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல கிடைக்குது. அதே போல் புதுமை பெண் திட்டம் மூலமா மாசம் ஆயிரம் ரூபாய் கல்லூரி படிக்கக்கூடிய ஏழாயிரத்தி அறுநூ நானூற்றி அறுபத்தி ஒன்பது மாணவிகள் அதை பெற்று பயனடைகிறாங்க. அது மட்டுமல்ல, tamil புதல்வன் திட்டம் மூலமா ஐந்தாயிரத்தி அறுநூற்றி பதினாலு மாணவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெற்று வராங்க. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இருபது.